வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் முதல் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் தேசிய தலைவர்கள் பங்கேற்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது. தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. தமிழகத்தில் ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் பாஜகவுக்கு சாதகமாக உள்ளன. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. இந்தியாவில் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கான லோகோ வெளியீடு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவிப்பு. I P L தொடரின் லீக் போட்டியில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி ராஜஸ்தான் அணி அபார வெற்றி. மற்றொரு போட்டியில் மும்பையை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது பெங்களூரு. நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். சமூக நீதிக்கான அகில இந்திய கூட்டமைப்பின் தேசிய மாநாடு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் டெல்லியில் இன்று நடைபெறுகிறது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், தேஜஸ்வி யாதவ், சீதாராம் யெச்சூரி, டி ராஜா, அகிலேஷ் யாதவ், ஃபரூக் அப்துல்லா, திரிணாமுல் எம்பி டெரிக் ஓ பிரையன் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். தமிழ்நாட்டிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சித் தலைவர்கள் பங்கேற்கும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தலைமையுரை ஆற்றுகிறார். நீலகிரி மாவட்டம் உதகை படகு இல்லத்தில் ஊட்டி அல்ட்ரா என்ற பெயரில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்து மாரத்தானில் கலந்து கொண்டு ஓடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தமிழகத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் முகக்கவசம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும், மருத்துவமனைகளில் படுக்கை வசதி மற்றும் ஆக்ஸிஜன் வசதிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவில் சிலிண்டர் எரிவாயுவை உற்பத்தி செய்யும் ஆலைகள் இல்லாததால் சிலிண்டர் விலையேற்றத்தை தவிர்க்க முடியவில்லை என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் கிராமத்தில் சுவர் விளம்பரப் பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் சிலிண்டர் விலை உயர்வு குறித்து அவரிடம் பெண்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு சிலிண்டர் எரிவாயுவை இறக்குமதி செய்வதால் அதற்கேற்ப விலை நிர்ணயம் செய்ய வேண்டியிருப்பதாகவும் கூடுதலாக மானியம் வழங்க போதிய நிதி இல்லை என பதிலளித்தார். மின்வேலியில் சிக்கி யானைகள் உயிரிழப்பதை தடுக்க அரசு துரித நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு மற்றும் காரிமங்கலம் பேரூராட்சிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், சிப்காட் தொழிற்பூங்காவிற்கான பணிகள் தொடங்கி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாம் கட்ட பணிக்காக மறுமதிப்பீடு செய்யப்பட்டு ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
முதலமைச்சர் ஸ்டாலின் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் தலைவாசல் பகுதியில் எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவ சிலைக்கு அவர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தலும் வந்தால் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மலரும் என்று கூறினார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, இன்றைக்கு பதவி என்பது அனைவருக்கும் பிரித்து வழங்கப்பட்டது. அதே போலதான் அந்த இருவரும் தலைவர் வழியிலே அண்ணா திமுக அனைவருக்கும் பதவிகள் சரிசமமாக கொடுக்கப்படும், ஏற்ற தாழ்வே இருக்காது.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது என்றும் கூட்டணியில் அதிமுக இருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தன்னிடம் தெரிவித்ததாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்பது தொகுதிகளை இலக்கு வைத்து பாஜக செயல்பட்டு வருவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணியிலையும் அங்கே பல சலசலப்பு இருக்கிறது. அவங்ககிட்ட நீங்கள் எதுவும் கேட்குற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. எங்களுடைய கூட்டணி மிக வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணியானது தொடர்ந்து இருக்கும் என்பதையும் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு, இந்த கேள்வியை நீங்கள் இனிமேல் டிஎம்கே கிட்டையும் கேட்டால் நல்லாயிருக்கும் என்பது என்னுடைய ஒரு சின்ன.
அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரே கட்சி பாஜக என மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்திய குடியரசுக் கட்சியின் தேசிய குழு கூட்டத்திற்கு தலைமையேற்ற அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பிரதமர் மோடி சிறுபான்மையினருக்கும் பட்டியலினத்தவருக்கும் எதிரானவர் என தவறான கருத்து முன்வைக்கப்படுவதாக தெரிவித்த அவர், சிறுபான்மையினர் அதிகம் வாழும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தொடர்ந்து ஆட்சி செய்து வருவதை சுட்டிக்காட்டினார். குமரியில் டாக்டர் அம்பேத்கருக்கு சிலை வைக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுத்த அவர், இந்திய குடியரசுக் கட்சியுடன் ஒன்றிணைந்து பணியாற்ற வருமாறு திருமாவளவன் மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தி ஆகியோருக்கு அழைப்பு விடுத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், குன்றத்தூர் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட கிராமங்களில் தலைமை செயலாளர் இறையன்பு மற்றும் ஊரக வளர்ச்சி முதன்மை செயலாளர் அமுதா ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆதனூர் ஊராட்சியில் நாற்றாங்கால் பண்ணை, கரசங்கால் கிராமத்தில் சமத்துவபுரம் மற்றும் நாற்றாங்கால் பண்ணையை ஆய்வு செய்தனர். செரப்பணஞ்சேரி கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் பள்ளி கட்டிடங்கள், வைப்பூர் கிராமத்தில் ஏரி தூர்வாரும் பணிகளையும் பார்வையிட்டனர். காற்றம்பாக்கம் ஊராட்சியில் இருளர் மக்களுக்காக கட்டப்பட்டு வரும் முப்பத்தோரு குடியிருப்பு கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தனர். கடலூர், அரியலூர், தஞ்சை மாவட்டங்களில் நிலக்கரி எடுப்பதற்கு தமிழக அரசு தெரிவிக்காமல் மத்திய அரசு டெண்டர் விட்டுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்காக முப்பத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், இதுபற்றி தமிழக தொழில்துறை, வேளாண் துறை அமைச்சர்களுக்கு தெரியவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் என் எல் சிக்கு துணையாக கடலூர் ஆட்சியர் செயல்படுவதாக விமர்சித்தார்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் வரும் பத்தொன்பதாம் தேதி பிரம்மாண்ட பேரணி நடத்தப்படும் என்று அரசு பணியாளர் சங்கம் அறிவித்துள்ளது. நாகையில் நடைபெற்ற அந்த சங்கத்தின் போராட்டக் குழு பொறுப்பாளர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அப்போது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் பேரணியில் ஒரு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்று அந்த சங்கத்தின் சிறப்பு தலைவர் கு பாலசுப்ரமணியன் தெரிவித்தார். மதுரையில் கிராமிய கலைஞர்கள் சங்க கூட்டமைப்பின் இருபத்தைந்தாம் ஆண்டு விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றனர். ராஜா முத்தையா மன்றத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற தலைவர் வாகை சந்திரசேகர், அமைச்சர் மனோ தங்கராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு கிராமிய கலைஞர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது தப்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளோடு பேரணியாக அவர்கள் வந்தனர். கலாக்ஷேத்ரா பாலியல் புகார் விவகாரத்தில் தீவிரமாக விசாரணை வேண்டும் என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை ரோட்டரி சங்கம் மூலம் பெண்களுக்கான உடல் மற்றும் மனநல நிகழ்ச்சி தரமணியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், முக மேக்கப்பிற்கு மாதம் ஐந்தாயிரம் செலவு செய்யும் பெண்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என வேதனை தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாலியல் புகார்கள் குறித்து பெண்கள் வெளியே சொல்வதே அரிது என்று கூறினார்.
இல்லை, பெண்கள் மீது எந்த இடத்துல அஹ், குற்றச்சாட்டு வந்தாலும் அது உடனே கவனிக்கப்பட வேண்டியது தான். பெண்கள் வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறதே சில நேரங்களில் அரிதாக இருக்கிறது. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ஒரு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வெளியே சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆனால் பெண்கள் ஒரு ப- க- ஒரு பயிற்சி நிறுவனத்தில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது அதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. விசாரிக்காம எதுவும் சொல்லவும் கூடாது, விசாரிக்காம இருக்கவும் கூடாது. அதனால எல்லா இடங்களிலுமே பெண் இனம் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்கே இதை மாதிரி குற்றச்சாட்டுகள் வருகிறது என்றாலும் உடனே அது விசாரிக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
வேலூர் அரசு பாதுகாப்பு இல்லத்திலிருந்து ஆறு சிறார்கள் தப்பி ஓடிய விவகாரத்தில் மேலும் இரண்டு பேரை தனிப்படை காவல்துறையினர் சென்னையில் வைத்து கைது செய்துள்ளனர். ஏற்கனவே ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கைது எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. மற்ற மூன்று பேரையும் தேடி வருவதாகவும் விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கும்பகோணம் அருகே உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் கல்கருட சேவையுடன் திருவிழா நிறைவுற்றது. தஞ்சை மாவட்டம் நாச்சியார் கோவிலில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் பங்குனி திருத்தேர் பெருந்திருவிழா விமர்சையாக நடைபெற்று வந்தது. விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக கல்கருட பகவான் கோவிலின் முன்புள்ள மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து கோவிலில் கொடி இறக்கப்பட்டு திருவிழா நிறைவடைந்தது. தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் குருத்தோலை ஞாயிறு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கொடைக்கானலில் நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு பவனியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
முக்கிய வீதிகள் வழியாக சென்ற இந்த ஊர்வலம் பாடல்கள் பாடியபடி இருதய ஆலயத்தை சென்றடைந்தது. அதேபோல சேலம் ஓமலூர் பிரதான சாலையில் அமைந்துள்ள குழந்தை இயேசு பேராலயத்தில் நடைபெற்ற குருத்தோலை பவனியில் திரளான கிறிஸ்தவ மக்கள் பங்கெடுத்தனர். நாகர்கோவிலில் உள்ள பிரசித்தி பெற்ற கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்ற குருத்தோலை பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று ஆலயத்தினுள் ஓசனா பாடல் பாடி பவனியாக வந்தனர். அவதூறு வழக்கில் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதற்கு இடைக்கால தடை கோரி சூரத் நீதிமன்றத்தில் ராகுல்காந்தி சார்பில் இன்று முறையீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. கோலாரில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவதூறாக பேசியதாக ராகுல்காந்திக்கு எதிராக பாஜக எம் எல் ஏ புர்னேஷ் மோடி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த சூரத் மாவட்ட நீதிமன்றம் ராகுல்காந்திக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. வழக்கில் மேல்முறையீடு செய்வதற்காக தீர்ப்பை முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைத்து ஜாமீன் வழங்கப்பட்டது. அவதூறு வழக்கில் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்த தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் இடைக்கால தடை கோரி சூரத் மாவட்டம் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ராகுல்காந்தி சார்பில் இன்று முறையீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இதற்காக அவர் சூரத் செல்லக்கூடும் என்றும் காங்கிரஸ் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பீகாரில் விரைவில் தாமரை மலரும் என தெரிவித்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா விரைவில் அங்கு ஆட்சி கவிழும் என்றும் சூளுரைத்துள்ளார். பீகாருக்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமித் ஷா நவாடாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது மீண்டும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்துடன் கூட்டணி என்ற பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என குறிப்பிட்ட அவர் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது பீகார் முழுவதும் தாமரை மலரப்போவதாக கூறினார். பிரதமர் மோடியின் கல்வி சான்றிதழை சரிபார்த்தால் அவர் பல ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை ஏற்படும் என ஆம் ஆத்மி கட்சி சரமாரியாக குற்றம் சாட்டியுள்ளது. பிரதமரின் கல்வி சான்றிதழ் போலியானது என ஆம் ஆத்மி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடியின் கல்வி சான்றிதழ் குறித்து விசாரணை நடத்தப்பட்டால் பிரதமர் மோடி மக்களவை உறுப்பினர் பதவியை இழக்க நேரிடும் என ஆம் ஆத்மி கடுமையாக விமர்சித்துள்ளது. கேரளாவில் அதிகரித்து வரும் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகளில் பிரத்யேக படுக்கைகள், சிகிச்சையில் உள்ள நோயாளிகளுக்கு கொரோனா வந்தால் அதே மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க உத்தரவாதம், கொரோனா பாதிப்பு உள்ளவர்களின் மாதிரிகளை டபிள்யூ ஜி எஸ் சோதனைக்கு அனுப்புதல் ஆகியவற்றையும் வீணா ஜார்ஜ் வலியுறுத்தினார். நோயாளிகள், சுகாதார பணியாளர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள் முகக்கவசம் அணிய வேண்டும் எனவும் அறிகுறிகள் இருந்தால் R T P C R சோதனை செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சீனாவில் பிறப்பு விகிதம் குறைந்து வரும் நிலையில் கல்லூரி மாணவர்கள் காதலிக்க ஒரு வாரம் விடுமுறை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சீனாவில் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கல்லூரிகள் அரசின் இந்த முயற்சிக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ளன. அதன்படி சீனாவில் உள்ள ஒன்பது கல்லூரிகள் தங்கள் மாணவர்கள் காதலிப்பதற்காக ஒரு வாரம் விடுமுறை அளித்துள்ளன. இயற்கையை ரசித்துக் கொண்டே மாணவர்கள் காதலை வளர்ப்பதற்காக இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எபோலாவை போன்று மார்பர்க் என்னும் வைரஸ் ஆப்பிரிக்காவில் காட்டுத்தீ வேகத்தில் பரவி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கினியா மற்றும் தான்சானியா செல்லும் பயணிகள் மார்பர்க் வைரஸில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த தொற்று ஏற்பட்டவர்கள் இறப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இயக்குநர் ஹரி குடும்பத்தாரின் குட்லக் ஸ்டுடியோவை சபாநாயகர் அப்பாவு, நடிகர் சூர்யா உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். நடிகர் விஜயகுமார் நாற்பது வருடங்களாக குட்லக் என்ற பெயரில் தியேட்டர் நடத்தி வந்த நிலையில் இயக்குநர் ஹரி பிரீதா தம்பதி அதனை புதுப்பொலிவுடன் மாற்றி குட்லக் ஸ்டுடியோஸ் என்ற பெயரில் தொடங்கியுள்ளனர். சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற்ற தொடக்க நிகழ்ச்சியில் சபாநாயகர் அப்பாவு, நடிகர் சூர்யா, அமைச்சர்கள் சேகர்பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஸ்பெயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை பி வி சிந்து தோல்வியை தழுவினார். மேட்ரிட் நகரில் நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை பி வி சிந்துவும் இந்தோனேஷிய வீராங்கனை டன்ஜங்கும் மோதினர். இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய டன்ஜங் இருபத்தி ஒன்றுக்கு எட்டு, இருபத்தி ஒன்றுக்கு எட்டு என்ற செட் கணக்கில் பி வி சிந்துவை ஊதித்தள்ளி சாம்பியன் பட்டத்தை தனதாக்கினார். I P L தொடரில் நான்காவது லீக் போட்டியில் எழுபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி ஹைதராபாத்தை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணி இருநூற்று மூன்று ரன்கள் குவித்தது. பின்னர் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களின் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இதன் மூலம் ராஜஸ்தான் அணி எழுபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. I P L தொடரின் ஐந்தாவது லீக் போட்டியில் மும்பையை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பெங்களூரு அபார வெற்றி பெற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு மும்பை நூற்று எழுபத்தோரு ரன்கள் எடுத்தது. பின்னர் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி பதினாறு புள்ளி இரண்டாவது ஓவரில் வெற்றியை தட்டி பறித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கான லோகோவை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடர் இந்தியாவில் வருகிற அக்டோபர் மாதம் தொடங்க உள்ளது. மொத்தம் பத்து அணிகள் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளன. இந்தியா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட ஏழு அணிகள் இந்த தொடரில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளன. இந்நிலையில் உலகக்கோப்பை தொடருக்கான லோகோவை ஐ சி சி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வரும் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் முதல் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் தேசிய தலைவர்கள் பங்கேற்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது. தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு.
தமிழகத்தில் ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் பாஜகவுக்கு சாதகமாக உள்ளன. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. இந்தியாவில் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கான லோகோ வெளியீடு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவிப்பு. I P L தொடரின் லீக் போட்டியில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி ராஜஸ்தான் அணி அபார வெற்றி. மற்றொரு போட்டியில் மும்பையை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது பெங்களூரு. நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.